புதுச்சேரியில் ராகுல் காந்தியின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற பாஜகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பிரதமர் மோடி OBC பிரிவில் பிறந்தவரில்லை, பொது பிரிவில் பிறந்தவர் என காங்கிரஸ் MP ராகுல் காந்தி கூறியிருந்தார். இதனையடுத்து புதுச்சேரியில் பாஜகவினர் பிரதமர் மோடி குறித்து ராகுல் காந்தி தவறான பிரச்சாரம் செய்வதாக கூறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ராகுல் காந்தியின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்ததால் இருதரப்புக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ராகுல் காந்தியின் புகைப்படத்தை அவமதித்த பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி டிஜிபியிடம் அம்மாநில காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். பிரதமர் மோடி குறித்து பொய்யான பிரச்சாரம் செய்ததாக ராகுல் காந்திக்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அப்போராட்டத்தின் போது ராகுல் காந்தியின் புகைப்படத்தை அவமதித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுவை காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் உள்ளிட்டோர் டிஜிபியிடம் புகார் அளித்தனர். பின்னர் பேசிய வைத்திலிங்கம், ராகுல் காந்தியின் புகைப்படத்தை காலணியால் அடித்து அவமதித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.